Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்மை பற்றி என்னடா கதை இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. ட்ரம்மு வந்து பார்த்திங்கன்னா நார்த் சைடில் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. எதனால் ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருக்கிற கணவர்களை என்ன பண்ணுறாங்கன்னா, மனைவி மற்றும் கள்ளக்காதலர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கொன்று அந்த ட்ரம்முக்குள்ளே போட்டுறாங்க. இதே மாதிரி வந்து நார்த் சைடில் 2-3 சம்பவங்கள் நடந்திருக்கு. இதில் ஒரு சம்பவம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தானில் நடந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவன் மனைவி, இது ஒரு கள்ளக்காதலில் ஏற்பட்ட ஒரு சம்பவம் தான். இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஹன்ஸ்ராஜ் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுனிதா, இந்த தம்பதியினருக்கு வந்து 3 குழந்தைகள் இருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வயிற்று பிழப்புக்காக வந்து ராஜஸ்தான் போயிருக்கிறாங்க. போயிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செங்கசூளையில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து தங்குறதுக்கு இடம் அந்த மாதிரிலாம் வேணுங்கிறதுனால அது பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஆதர்ஸ் காலனி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா வீடு எடுத்து தங்கியிருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து என்ன ஆயிருக்குன்னா, இவங்க வந்து டெய்லி வேலைக்கு போயிட்டு வந்து இப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நாள் கழித்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டு மேலே, அதாவது அந்த வீட்டு மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரம் ஒன்று இருந்திருக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் போய் பார்த்துருக்குறாங்க. கிட்ட போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேட் ஸ்மெல் அடிச்சிருக்குது. என்னடா இது பேட் ஸ்மெல் அடிக்குது அப்படின்னோடனே அந்த அம்மா, ஹவுஸ் ஓனர் அம்மா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போலீஸ்க்கு உடனே தகவல் கொடுத்துருக்குறாங்க. தகவல் கொடுத்த உடனே விரைந்து வந்த போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ட்ரம்மை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த ட்ரம்முக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கல் மற்றும் உப்பால் நிரப்பப்பட்டு ஹென்ஸ்ராஜோட உடல் வந்து அதுக்குள்ளே இருக்குதுங்க. இதை பார்த்தோன்னே அந்த ஹவுஸ் ஓனருக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க மனைவியை தேடுறாங்க. அவங்க மனைவி சுனிதா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இல்லை, ஆளே இல்லை. அதுக்கு அவங்களோட பையனை தேடுறாங்க. அவங்க பையன் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜிதேந்திர சர்மா. இவங்க 2 பேருமே காணாமல் போனது வந்து பார்த்திங்கன்னா போலீஸாருக்கு ரொம்பவே வந்து சந்தேகம் ஏற்படுத்தியிருக்கு. இவங்களை எப்படியா தேடி பிடிச்சாகணுமே அப்படின்னு சொல்லி இவங்களை தேடுற வேலையில் இறங்குறாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இவங்க செங்கச்சூளையில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா, இதை தள்ளி இன்னொரு செங்கச்சூளை இருக்குது, அங்கே வந்து தலைமறைவாயிருக்காங்க. உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போலீஸார் இவங்களை கைதும் பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு ட்விஸ்டே நடந்திருக்கு. இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொலைக்கு சாட்சி சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுனிதாவோட 3 குழந்தைகள் இருக்காங்களா, அதில் ஒரு குழந்தை தான் வந்து சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பவத்தன்று அன்னைக்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஜிதேந்திர சர்மா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹென்ஸ்ராஜ் அப்புறம் அவங்களோட மனைவி வந்து சுனிதா, இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அன்னைக்கு வந்து என்ன ஆயிருக்குன்னா, சுனிதா அவர்கள் வந்து கொஞ்சம் தான் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கிடையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிதேந்திர சர்மாவுக்கும் சுனிதாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளத்தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது வந்து ஹென்ஸ்ராஜ் அவர்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. இது தெரிஞ்சு பலமுறை வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது தப்பு அப்படின்னு சொல்லி அடித்து ரொம்பவே வந்து துன்புறுத்தி இருக்கிறாங்க. ஸோ வந்து என்ன ஆயிருக்கு, அன்னைக்கு வந்து மது போதையிலையும் இருந்திருக்கிறாங்க. எப்பவும் போல் ஹென்ஸ்ராஜ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சுனிதா அவர்களை வந்து அடிச்சிருக்கிறாரு. அடித்த உடனே என்ன ஆயிருக்குன்னா, ஜிதேந்திர சர்மா வந்து எதுக்கு அடிக்கிங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது வந்து ஹென்ஸ்ராஜ் அவர்கள் வந்து ரொம்பவே மிரட்டியிருக்காங்க. உன்னையும் கொன்றுவேன், நீ தூரப்போ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உடனே ஆத்திரமடைஞ்ச வந்து ஜிதேந்திர சர்மா வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஹென்ஸ்ராஜ் அவர்களை வந்து அடிச்சிருக்கிறாங்க. அடித்த உடனே என்ன ஆயிருக்குன்னா, அந்த பையன் நின்று பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான். உடனே சுனிதா அவர்கள் வந்து, அதாவது அந்த குழந்தை வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு. உடனே சுனிதா அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீ உள்ளே போ, உள்ளே போய் படுத்து தூங்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உடனே அந்த குழந்தையும் சரி நான் தூங்க போகிறேன்னு சொல்லி போயிருக்கிறாங்க.
கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்க்க அந்த குழந்தை வந்து பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஹென்ஸ்ராஜ் அவர்கள் வந்து கீழே தரையில் படுத்திருக்கிறாரு. சுனிதா மற்றும் வந்து ஜிதேந்திர சர்மா என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டுக்குள்ளே இருந்த ட்ரம்மில் இருந்த தண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா கீழே கொட்டியிருக்கிறாங்க. கொட்டிட்டு இந்த பையன் வந்து கேட்டிருக்கான், என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, அப்பா படுத்திருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது உங்கள் அப்பா இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உடனே தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ட்ரம்முக்குள்ளே ஹென்ஸ்ராஜோட உடலை வச்சு கல் மற்றும் உப்பு, உடல்லாம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு உப்பு எல்லாமே வந்து கொட்டியிருக்கிறாங்க. இதை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து அந்த வீட்டு மொட்டை மாடியிலையும் வச்சிருக்கிறாங்க. அது வந்து உடற்கூறாய்வு செய்யும்போது என்ன இருக்குது, என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, கழுத்து அறுத்து கொண்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா ஜெயிலையும் அடைக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து இன்னொரு சம்பவம் வந்து ரொம்பவே இதாக இருக்குது. என்னென்னா, இது வந்து உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு. என்னென்னா, நேவியில் ஒரு கணவர் வந்து ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. மனைவி வந்து தனியாக இருக்கும்போது இந்த மாதிரி கள்ள தொடர்பு ஏற்பட்டிருக்கு. லீவுக்கு வந்த கணவரை என்ன பண்ணியிருக்காங்கன்னா 15 துண்டுகளாக வெட்டி இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்மில் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. இதையும் கண்டுபிடிச்சி போலீஸார்கள் வந்து தண்டனை வழங்கியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது என்ன இருக்குது அப்படின்னா, நார்த் சைடில் வந்து நார்மலாகவே கல்யாணம் அந்த மாதிரி ஏதாவது வெட்டிங் நடக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிஃப்டாக வந்து ட்ரம்மு கொடுக்காங்க. ஒரு நகைச்சுவைக்காக இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரம்மு கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு காமெடிக்காக அந்த விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் இதில் வந்து கள்ள தொடர்பு, கணவர் இருக்காரு அப்படின்னா பிடிக்கலன்னா விட்டுட்டு தூர போகணுமே தவிர அவங்கள கொன்று இது வந்து ஒரு தேவையில்லாத விஷயமா வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.